நீங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு தோத்துட்டு ஜாலியா சுத்திட்டு இருப்பீங்க. உங்களுக்கு bcci வச்சாங்க பாத்தீங்களா ஆப்பு. இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் நம்ம இந்தியன் பிளேயர்ஸ்க்கு bcci ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல மொத்தம் பத்து கண்டிஷன் வந்து போட்டிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல அந்த ஒரு கண்டிஷனை தான் ஒன் பை ஒன்னா வந்து பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் மொதல் பாலே சிக்ஸ் அப்படின்ற மாதிரி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்க வந்து இன்டர்நேஷனல் டோர்னமெண்ட் விளாண்டதெல்லாம் போதும், மொத நீங்க எல்லாருமே டொமஸ்டிக் cricket வந்து விளையாடுங்க. அதுல விளையாண்டு நீங்க என்ன பண்றீங்கன்னு சொல்லி மொத பார்க்கலாம். அதுக்கப்புறம் நீங்க இன்டர்நேஷனல் டோர்னமெண்ட்லாம் வந்து விளையாடலாம். அதனால எல்லா cricket வீரர்களுமே உள்நாட்டு cricket போட்டி கண்டிப்பா வந்து விளையாடணும். அப்பதான் உங்களுக்கு இந்தியன் cricket டீம்ல இடம் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு கண்டிஷனை வந்து போட்டிருக்காங்க. அதனால இனிமேல் எப்பேற்பட்ட சீனியர் பிளேயர்ஸா இருந்தாலும் இவங்க டொமஸ்டிக் cricket விளையாண்டு தாங்க வந்து ஆகணும். இன்னொரு கண்டிஷன் என்ன அப்படின்னா, நீங்க பாட்டுக்கு வந்து இங்க மேட்ச் தோக்குறது மட்டும் இல்லாம உங்க ஃபேமிலி கூட ஜாலியா சுத்திக்கிட்டா இருக்கீங்க. அதனால இனிமேல் நீங்க வெளிநாட்டுல டோர்னமெண்ட் விளையாட வரும்போது உங்களோட ஃபேமிலி வந்தா கூட ரெண்டு வாரம் தான் இருக்கணும், அதுக்கு மேல இருக்கக்கூடாது. பெட்டி படுக்கைய தூக்கிட்டு கிளம்பிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு இது மாதிரி ஃபேமிலி பாலிசியில ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் வந்து போட்டிருக்காங்க. இன்னொரு முக்கியமான ரெஸ்ட்ரிக்ஷன் வந்து என்ன அப்படின்னா, நீங்க பிராக்டிஸ் பண்ண வரும்போது நீங்க பாட்டுக்கு தனித்தனியா வந்து பிராக்டிஸ் பண்ணிட்டு இது மாதிரிலாம் வந்து போகக்கூடாது. எங்க போனாலுமே டீம் பிளேயர்ஸ் ஒன்னாதான் போகணும், ஒன்னாதான் வந்து வரணும். நீங்க பிராக்டிஸ் பண்ணவே வந்தா கூட எல்லாருமே பிராக்டிஸை முடிச்சதுக்கு அப்புறம் தான் வந்து போகணும். அந்த அளவுக்கு எங்க போனாலும் ஒற்றுமையோட வந்து இருக்கணும். போனாலும் டீம் பஸ்ல தான் எல்லாரும் ஒற்றுமையோட போகணும். தனித்தனியா பிளேயர்ஸ் இருக்கவே கூடாது அப்படின்னு இந்த மாதிரி ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் வந்து போட்டிருக்காங்க. இதை விட இன்னொரு முக்கியமான ரெஸ்ட்ரிக்ஷன் என்ன அப்படின்னா, நீங்க பாட்டுக்கு இங்க cricket விளையாட வந்துகிட்டு எனக்குன்னு ஒரு தனி சமையல்காரரு, எனக்குன்னு ஒரு மேனேஜர்னு சொல்லி உங்களுக்கு அசிஸ்டன்ட் வச்சுட்டுலாம் வந்து சுத்திட்டு இருக்க கூடாது. நீங்க மட்டும்தான் cricket விளையாட வரணும். உங்களுக்கு என்ன வசதி வேணுமோ கேளுங்க, அதை நாங்க பண்ணி தரோம். நீங்க அசிஸ்டன்ட்லாம் வச்சுட்டு சுத்தக்கூடாது அப்படின்னு இன்னொரு ஒரு கண்டிஷனே வந்து போட்டிருக்காங்க. இதெல்லாம் விட இன்னொரு முக்கியமான கண்டிஷன் என்ன அப்படின்னா, நீங்க வந்து வெளிநாட்டுக்கு cricket விளையாட போகும்போது நாங்க ஒரு சர்டைன் லிமிட் வந்து கொடுப்போம். அந்த லிமிட் அளவுல தான் லக்கேஜ் எடுத்துட்டு போகணும். அதுக்கு மேல லக்கேஜ் எடுத்துட்டு போனீங்க அதுக்கு கம்பெனி பொறுப்பாகாதுப்பா, நீங்க தான் அதுக்கான காசை கட்டிக்கணும்னு இது மாதிரி ஒரு கண்டிஷனே வந்து போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னொன்னு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்க பாட்டுக்கு இங்க cricket விளையாட வரேன்னு சொல்லிட்டு வந்துட்டு இங்க வந்து உங்க இஷ்டத்துக்கு வந்து விளம்பரம் நடிக்கிறது, ஆட் ஷூட் பண்றது, இதையெல்லாம் பண்ணவே கூடாது. cricket விளையாட வரீங்களா, cricket விளையாண்டுட்டு போயிட்டே இருக்கணும். தேவையில்லாத வேலைகள் எதுலையும் நீங்க ஈடுபடவே கூடாது அப்படின்னு இது மாதிரி ஒரு கண்டிஷன் வந்து போட்டிருக்காங்க. இப்ப இது மூலமா நம்ம இந்தியன் பிளேயர்ஸ் வந்து cricket விளையாட வேற நாடுக்கு போறாங்க அப்படின்னா அங்க போய் cricket மட்டும்தான் விளையாட முடியும். தேவையில்லாம அதுக்கப்புறம் கமர்ஷியல் பர்பஸ்க்காண்டி அவங்க அந்த பயணத்தை வந்து யூஸ் பண்ண முடியாது. அதே bcci இதுல இன்னொரு கண்டிஷனும் வந்து போட்டிருக்காங்க. நீங்க இஷ்டத்துக்கு ஆட் நடிக்க முடியாது, ஆனா நாங்க வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து சொல்லுவோம். bcci வந்து சில ஃபங்க்ஷனை வந்து அரேஞ்ச் பண்ணுவோம், ப்ரெஸ் மீட் வந்து கொடுக்க சொல்லுவோம். அதுலலாம் மாட்டேன்னு சொல்லவே கூடாது. நாங்க என்ன சொல்றோமோ அதை நீங்க வந்து பண்ணியே தீரணும் அப்படின்னு இது மாதிரி ஒரு கண்டிஷனை வந்து போட்டிருக்காங்க.
இதெல்லாம் விட கடைசியில என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போ ஒரு டோர்னமெண்ட் வந்து நடக்கிறதுக்கு ஒரு ஷெட்யூல் வந்து இருக்கும். நம்ம ஷெட்யூல் பண்ணதை விட ஒரு சில டோர்னமெண்ட் வந்து கொஞ்சம் வேகமாவே முடிஞ்சிரும். வேகமா முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி நீங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு தனித்தனியா அங்கிருந்து கிளம்பி வந்துட்டு இருக்க கூடாது. நீங்க வந்து எப்ப ஷெட்யூல் பண்ண டேட் முடியுதோ அந்த டேட் முடிஞ்சோடனே தான் நீங்க வந்து கிளம்பி வரணும். ஒட்டு மொத்தத்துல bcci என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எங்க போனாலும் இந்தியன் பிளேயர்ஸ் ஒன்னாதான் போகணும், ஒன்னாதான் வரணும், ஒற்றுமையோட தான் வந்து இருக்கணும் அப்படின்னு நம்மளோட bcci வந்து சொல்லாம சொல்லி இந்த மாதிரி பத்து கண்டிஷன் வந்து போட்டிருக்காங்க. உண்மையிலே இந்த கண்டிஷன் போட்டது ஒரு சூப்பரான விஷயம் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா நம்ம இந்தியன் cricket டீம் இப்படி தொடர்ந்து தோல்விகளை சந்திச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னா கிளீனா அப்பட்டமா தெரியுது டீம்ல ஒரு கோஆர்டினேஷனே இல்லைன்னு சொல்லி ஏதோ ஒரு பஞ்சாயத்து வந்து போய்கிட்டு இருக்கு அப்படின்றத மட்டும் தெளிவா புரியுதுங்க. அதனாலதான் bcci இப்படி கிடுக்கு பிடி பிடிச்சு நீங்க cricket விளையாட வரேன்னு சொல்லிட்டு பிக்னிக் வர மாதிரியா வந்துட்டு இருக்கீங்க. இனிமேல் இந்த மாதிரி ரூல்ஸ் எல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணி தான் ஆகணும், ஃபாலோ பண்ணாதான் டீம்ல இருக்க முடியும் அப்படின்னு இது மாதிரி அதிரடியான கண்டிஷன்லாம் வந்து போட்டு கொஞ்சம் டீமை பில்ட் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறமாவது நம்ம இந்தியன் cricket டீம் வந்து உருப்படியான பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சில கண்டிஷன்ஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.